வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா மக்களும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் பல பேர் நம்மள்ட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசா அடிச்சுட்டு நாட்டுக்கு விடுமுறைக்கு போனவங்க திரும்பி வராமல் அங்கேயே இருந்துட்டாவோ, இக்காமா ரீஎன்ட்ரி விசா எக்ஸ்பைரி ஆனால் திரும்ப நாட்டுக்கு வர்றதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடியே வர முடியுமா? கேள்வி எல்லாருமே கேட்குறாங்க. அதை பற்றி என்ன விளக்கமாக, அதை அப்படி வர முடியுமா, அது என்ன அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். saudi arabia வேலைவாய்ப்பு சட்டத்திட்டங்கள் மற்றும் நிகழ்வுகளை பற்றி நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். saudi அரேபியாவில் வந்து வேலை, அதாவது வெக்கேஷனுக்கு ஊருக்கு போகிறவங்க எக்ஸிட் ரீஎன்ட்ரி விசா அடிச்சுட்டு போவோம். அப்படி அடிச்சுட்டு போகிற மக்கள் வந்து அந்த ரீஎன்ட்ரி எக்ஸிட் முடியறதுக்கு முன்னாடி நாட்டுக்குள்ளே வர வேணும். இப்போ அப்படி வராத பட்சத்தில் அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரீஎன்ட்ரி ஆகி முடிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ வந்து saudi அரேபியாவில் நம்ம இல்லாட்டினாலுமே நம்ம நாட்டில் இருந்துகிட்டே நம்ம ஸ்பான்சர் மூலம் நம்மளால் ரீஎன்ட்ரியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அந்த ஆப்ஷன் இப்போ அதனால நம்ம முடிஞ்சாலும் நம்மளால் எக்ஸ்டெண்ட் பண்ணி வர முடியும். அப்படி வரலை, நமக்கு இக்காமவே எக்ஸ்பைரி ஆயிருச்சு அப்படின்னா இப்போ இன்னொரு புது விசாவில் நம்ம வர முடியுமா, இல்லை 3 வருஷம் சென்றால் தான் வரணுமா அப்படிங்கிறது தான் இப்போ வந்து அனைத்தரோட கேள்வியாக இருக்குது. இந்த சட்டங்கள் வந்து முன்னாடியே வந்து இந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் வரணுங்கிறத வந்து ஆல்ரெடி தூக்கிட்டாங்க. உங்களுக்கு ரீஎன்ட்ரி எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, விசா எக்ஸ்பைரி ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட கான்ட்ராக்ட் எல்லாமே க்ளோஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் புது விசாவில் இன்னைக்கு முடியுதுன்னா நீங்கள் நாளைக்கோட நீங்கள் புது விசாவில் saudi அரேபியாவுக்கு வரலாம். ஆனால் என்ன ஒரு நிபந்தனை அப்படின்னா, உங்களுக்கு வந்து இங்கே saudi அரேபியாவில் நீங்கள் பழைய கம்பெனியில் இருக்கையில் அந்த கம்பெனியில் ஏதாவது ஃபினான்ஸ் ப்ராப்ளமாக உங்கள் மேலே எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் புது விசாவில் நீங்கள் வரலாம். ஒருவேளை நீங்கள் பழைய கம்பெனியில் ஏதோ ப்ராப்ளத்தில் இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து புது விசாவில் வர முயற்சி செய்யலை, உங்களுக்கு அந்த கம்பெனி மூலம் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கப்படலாம். அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நார்மலாக போயிட்டு நீங்கள் திரும்பி வரலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் புது விசாவில் நாளை கூட வரலாம். 3 வருஷம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் மேலும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாருக்கா ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.